ராஜி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடவும் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிருந்தாங்க. இப்போ மீனா நினைக்கிறாங்க, இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது, ஆனால் கதிர் வந்து என்னன்னு கூட எட்டி கூட பார்க்கலையே, அப்படி என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கதிரோட ரூமுக்கு வராங்க. அப்போ கதிர் வந்து ராஜி அதாவது நான் இங்கே தான் இருப்பேன், நான் வந்து உங்கள் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால கதிர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, நீ இப்போ இங்கேருந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சிரிச்சுக்கிட்டே அங்கே வரவும் அப்போ ராஜி கிட்ட கேட்குறாங்க, ஆமா ராஜி நீ ஏன் போக மாட்டேன்னு சொல்லிட்ட, உனக்கு தான் கதிரை கண்டாலே பிடிக்காதுல்ல அப்படிங்கும்போது யார் சொன்னாங்க கதிரை கண்டா எனக்கு பிடிக்காதுன்னு, அவன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மீனா வந்து சிரிக்க ஆரம்பிக்கவும் உடனே ராஜியும் ஐயையோ நம்ம உண்மையை சொல்லிட்டோம் போலுக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியனை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து கோமதி கிட்ட சொல்றாங்க, நாளைக்கு வந்து நம்ம கோர்ட்டுக்கு போகணும், அரசியோட கேஸ் வருதுல்ல அப்படிங்கவும் இது கிட்டதுமே என்னங்க அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நம்ம ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கும்போது அது எப்படி கோமதி, நம்ம தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, அதனால நீயும் அரசி நம்ம எல்லாருமே அங்கே போகணும், போய் அதாவது அரசி வந்து அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே கோமதி சொல்றாங்க, என்னங்க நான் வர்றதுக்கே பயமா இருக்குது, இதுல அரசியை வர வர சொல்றீங்க, என்னங்க நடக்க போகுது அப்படிங்கும்போது இங்க பாரு நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டாம், அவன் என்ன தப்பு பண்ணுனானோ அதை அரசி வந்து சொல்லிட்டாலே போறோம், அவனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை அவனுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அரசி வந்து நினைக்கிறாங்க, ஐயோ நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, அப்பா எனக்கு ஒன்றும் பயம் இல்லப்பா, அவன் என்ன பண்ணுனானோ அதை நான் கோர்ட்ல வந்து தாராளமா சொல்றேன்ப்பா, நீங்க எல்லாரும் வாரீங்களா, அதனால எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோமதிக்கு ஒண்ணுமே புரியாம அவங்க முழிச்சிட்டு